நம்ம உட்காந்து அட்லீஸ்ட் ஒன் சைட்ல ஆரம்பிச்சு கூட அடுத்த சைடு போகலாம் நம்ம. ஆனா நீங்க யாராவது நடுவுல நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க சப்போர்ட் பண்ணாதான் அது பண்ண முடியும் அவரால். அதை இப்ப சார் சொல்ற மாதிரி நான் ஒரு வாரத்துல ஃபர்ஸ்ட் அதை கிளியர் பண்ணட்டும்.
அது நீங்க தான்
இருமா இருமா சொல்லி முடிச்சிடறேம்மா. இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம், ஒரு பிரச்சனை கிடையாது, அவ்வளவுதான். அதுதான் நமக்கு தலைவலி இல்ல. அவர் அளக்கும் போது மட்டும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுங்க. தயவுசெய்து யாரும் இங்கிட்டு வராத அங்கிட்டு வரான்னு சொல்லக்கூடாது. அது ஈயோ வரும்போது மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க நீங்க, அவ்வளவுதான். பண்ணிட்டு திருப்பி வாங்க, பண்ணிக்கோ.
ப்ளீஸ் ஆஃபீஸர் உட்காருங்க. இந்த பக்கம் வாங்க.
யாராவது ஒருத்தர் பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். உங்க ஆதங்கத்தை நீங்க கொட்டுறதுன்னா கொட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஏதாவது நான் பேசட்டுமா? கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்பதான் நான் வந்திருக்கேன், இப்பதான் நீங்களும் கேட்டிருக்கீங்க, இப்பதான் நீங்க முதல்ல சொல்லியிருக்கீங்க. கலெக்டர் சார் இங்க தான் இருக்காங்க. அப்படி ஏதாவது நடந்திருக்கு, தப்பு நடந்திருக்குன்னா நான் கலெக்டர் நான் சொல்லி நான் செய்ய சொல்றேன். ஆனா இதுக்கோசரம் நீங்க வந்து டேங்க்மா கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோமா. ஐயோ நான் எதுவும் சொல்லவே இல்லை, இருங்க இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன். இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி தண்ணி தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து டிரைனேஜ் தான் கொடுக்கணும். மூணாவது நான் ரோடு கொடுத்தே ஆகணும். மூணு ப்ரையாரிட்டி தான். எங்க போனாலும் ப்ரையாரிட்டி எனக்கு தான். சமுதாயம் ஒரு நிமிஷம் நாலாவதா நம்ம நீங்க கேட்கறது தான் அந்த சமுதாய கூடம் கொடுக்கறது. இங்கேயும் இப்பயும் அங்கதான் கேட்டேன், அவங்களா தான் சொன்னாங்க. ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் தண்ணி கொடுத்து டிரைனேஜ் கொடுங்கன்னு தான் சொன்னாங்க. இந்த விஷயத்துக்கோசரம் கண்டிப்பா போலீஸ் வந்து அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்கிறது எனக்கு டவுட், எனக்கு தெரியல. ஆனா தெரிஞ்சதுனால நான் கலெக்டர் சார் நான் சொல்லி நான் கேட்டுக்கிறேன், அதை பத்தி ஒண்ணும் கிடையாது. ஆனா இந்த மாதிரி விஷயத்துக்கு போய் பண்றதுங்கிறது எனக்கு டவுட் தான்மா. டவுட் இருந்தாலும் நான் கேட்டுக்கிறேன். நான் அதான் உங்களை தப்பெல்லாம் எதுவும் சொல்ல கிடையாது. நான்
நாங்களும் வந்து தப்பா எதுவும்
சமுதாய கூடம் வந்து தண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்க முடியும். நான் இன்னைக்கு ப்ராமிஸ் பண்ணல, தண்ணி கொடுத்து முடிச்சிடறேன், முடிச்சு நான் பண்றேன், பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். ஆனா தண்ணி ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். நான் தண்ணி கொடுத்த பிறகுதான் உங்களுக்கு புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு?
ஊருக்கு தான் பைப் போட்டிருக்காங்க, வீட்டுக்கு வீடு. இந்த ஊர்ல எந்த பைப் போட்டிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க. இங்க இருந்து காவிரி தண்ணி மத்த ஊருக்கு போகுது. இங்க ஏதாவது தண்ணி வருதான்னு கேளுங்க. இங்க இருக்கிற பேரூராட்சி தலைவர் முதற்கொண்டு எல்லாத்தையும் கேளுங்க. எந்த வார்டுல எந்த மெம்பர் வந்து பைப் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு கேளுங்க. வீட்டுக்கு வீடு தண்ணி அவசியம்னு சொல்றீங்கல்ல, தண்ணி அவசியம்னு சொல்றீங்கல்ல, அப்ப எந்த வீட்டுக்கு வீடு பைப் போட்டு கொடுத்துருக்காங்க? எந்த வீட்டுக்குமே பைப் கிடையாது. தண்ணி அவசியம் அவசியம் மட்டும் பேசுறாங்க. எதுவுமே கேட்க கூடாது.
மனு கொடுத்துட்டீங்க, பரிசீலனை பண்றோம்னாங்க. அடுத்த இடம் கொடுக்குறோம்.
சுத்தியில இருக்கிற எல்லாரும் வெளியே வெளியில இருக்கிற எல்லாரும் உள்ள போய் பைப் வாங்க. தம்பிகளை இங்கிட்டு வாங்க. பாட்டி கொஞ்சம் ஓரமா வாங்க. பாட்டி ஓரம். சார், இவங்க என்ன தெரியுமா இப்ப சொல்றாங்க, கேட்டு போங்க.
ஓட்டு போகும்போது கேக்குறாங்க.
கொஞ்சம் ஓரமா நவருங்கப்பா. சொல்லவே முடியலையே. எங்க கோரிக்கை என்னன்னு கேட்கவே இல்லையே. நாங்க எங்க கோரிக்கை என்னன்னு போங்க.
மனுவுல எழுதி
அது எந்த சாக்கடைக்கு அந்த மனு பார்த்தா
நாங்களும் போடுவோம் தெரியும்ல.
பாவம் பார்த்து கேஸ் போடாம விட்டதுக்கு இதான் தண்டனையான்னு கேக்குது. இப்பதான் சொல்றாங்க, கேஸே போடல, அப்படி ஒரு இதுவே நடக்கலன்னு சொன்னாரு அவரு. நடக்கலன்னு சொன்னாரு. அப்ப இந்த அம்மா என்ன வார்த்தை சொல்லுது? பாவம் புண்ணியம் பார்த்து கேஸ் போடாம விட்டதுக்கு இதான் தண்டனையா?
போங்க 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 போங்க.
எங்களோட கோரிக்கையை அவங்க
இல்ல, உங்களால இப்ப நாங்க பதில் சொல்லணுமா? உங்களோட எத்தனை தடவை நான் கேட்டேன். இந்த அம்மா என்னென்ன பேச்சு பேசுது? நான் ரிமாண்ட் பண்ணமா? என்ன பேச மாட்டாங்க?